ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு மில்க்கு ஃபில் பண்ணி வீடுகளுக்கு போய் கொடுத்தோம். அப்போ நிறைய வீடுகளுக்கு நாங்கள் இந்த மில்க் வந்து சப்ளை பண்ணோம். அப்போ அவங்களோட நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகிறப்போ அவங்க வந்து இந்த பால் சார்ந்த ப்ராடக்ட் நெய் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து நெய்யும் வாங்கி கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இப்படி நெய்யும் கொடுக்குறப்போ எங்களுக்கு அதில் நிறைய அனுபவங்களும் கிடைக்க ஆரம்பிச்சது. நிறைய பேருக்கும் தேவைப்படுறது தெரிஞ்சது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு நெய்யை தயாரிக்கிற இண்டஸ்ட்ரீஸை உருவாக்கலாம் அப்படின்னு உருவாக்கியது தான் Amudhu Food Products Pondicherry. இந்த நிறுவனத்திலிருந்து மிஸ்டர் Arumugam எங்கள் நிறுவனத்தில் எந்த முறையில் இந்த நெய்யை தயாரிக்கிறோம், இந்த நெய் வந்துட்டு உங்கள் பகுதியில் எடுத்துகிட்டு கொண்டு போகிறதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறது, இதை நீங்கள் எப்படி முன்னெடுத்து செய்யலாம், இந்த மாதிரி ஒரு நெய் ப்ராடக்டை எடுத்துகிட்டு போகிறப்போ என்ன மாதிரி சேலஞ்சஸ் வரும், அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இதை எப்படி எடுத்து செய்யணும், நாங்கள் எப்படி இதை செஞ்சோம், எங்களுடைய இந்த உருவாக்க முறைகள் எந்த விதத்தில் இருக்கிறது, இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதனால் வந்துட்டு இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறப்போ இந்த நெய் சார்ந்த ப்ராடக்டை உங்கள் பகுதியில் எடுத்து செய்யணும்னா அவசியம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Arumugam. நான் Amudhu ஃபுட் ப்ராடக்ட்ஸோட நிறுவனர். கடந்த கடந்த ஐந்து வருடமாக நாங்கள் வந்து பால் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு பாலில் வந்து ஹோம் டெலிவரி கொடுத்துருந்தோம். கண்ணாடி பாட்டிலில் ஹோம் டெலிவரி கொடுத்துருந்தோம். அதுலேருந்து எங்கள்கிட்ட மக்கள் வந்து நிறைய பேர் நெய் கேட்டாங்க. பொருள் நிறைய பேர் கேட்டிருந்தால அப்போ நெய் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு சின்னதாக ஆரம்பித்தோம். பெரிய வீட்டுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தோம். அப்புறம் சரி நல்ல நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால அதுக்கப்புறம் நம்ம கடைகள் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஆர்வ குரலில் சாருக்கு ஃபோன் அடித்து, சார் இது மாதிரி இருக்குது சார், எல்லாம் கேட்டுருக்காங்க, வா tamil nadu ஃபுல்லாக பண்ணலாமான்னு. அப்போ சார் நான் சொன்னார், ஃபஸ்ட்டு tamil nadu ஃபுல்லாக பண்ணாதீங்க, நீங்கள் எந்த ஊர்? பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், அங்கே இருக்கிற கடைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சார் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. சார் மூலிமா பாண்டிச்சேரியில் இருக்கிற ரீட்டைல் ஷாப்ஸ், கிராசரி ரீட்டைல் ஷாப்ஸ் கொடுத்தோம். அப்புறம் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று அப்புறம் என்ன பண்ணோம், கிராசரிஸ் இது கொடுத்தோம், கேட்ரிங் கொடுத்தோம், அப்புறம் ஸ்வீட் ஷாப்பு, பேக்கரி, இதுமாரி ஒன்று ஒன்றா பண்ண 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 எங்களுக்கு நல்ல அனுபவம் கிடச்சிது கீழே. சரி, இப்போ இதான் அடுத்து என்ன பண்ணலான்ட்டு மறுபடியும் சாருக்கு ஃபோன் அடித்தேன். சார் மறுபடியும் என்ன சொல்கிறார், tamil nadu கொண்டு போகலாம். அப்போ என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மீட் அட்டன் பண்ணுங்கள். கடந்த ஆறு மாதமாக நான் வந்து ஆறு மாதமாக என்ன பண்ணோம், tamil nadu முழுக்க ரீசெல்லர்ஸ் அண்ட் அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ரீசெல்லர்ஸும் அப் டிஸ்ட்ரிபியூட்டரும் அப்பாயின்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஆனால் எங்களுக்கு மக்கள் ஆதரவு எப்படி கிடச்சிதுன்னா, நெய் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நிறையா பிராண்ட்ஸ் இருக்குது. ஆனால் ஏன் எங்களோட ப்ராடக்ட்ஸை வாங்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ அதுக்கு நாங்கள் வந்து யூனிக்காக ஒரு விஷயம் தான் செய்கிறோன்னா, பாரம்பரிய முறையில் ஆற்று மணல் வச்சு, அதாவது இதெல்லாம் வந்து ராசிபுரம் இதேமாதிரி சின்ன சின்ன கிராமத்தில் செஞ்சிட்ருக்காங்க. இதெல்லாம் நான் நேரடியாக போய் நேராக பார்க்குறேன். அப்போ இதெல்லாம் எப்படி கொண்டு போகிறதுன்றதுனால நான் என்ன பண்ணேன், இதை நம்ம பாண்டிச்சேரியிலே கொண்டு வரணும் அப்படின்னு ஆற்று மணலில் வச்சுட்டு நாங்கள் நெய் காய்ச்சறோம் இல்லையா, நெய் காய்ச்சறத ஆற்று மணலில் கொண்டு வந்து வைப்போம். அதை மூணு நாள் ஆற்று மணல்லே வந்து அந்த அரோமா கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த எசன்ஸில் ஆட் பண்ணாமல் அரோமா வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக கொண்டு வரோம். அப்போ நாங்கள் ஏசி போடுறது கிடையாது. மூணு நாளாக என்ன பண்ணுறோம், டேரெக்டாக வந்து ஆற்று மணலில் வச்சு அதில் வந்து மூணு நாள் நாங்கள் அந்த நெய் ப்ராடக்ட்டை வந்து வைக்கக்குள்ள அரோமாவும் டேஸ்ட்டும் அவ்வளோ அரு அருமையாக இருக்கும். இதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இப்போ வந்து இதை யாரெல்லாம் எடுத்து பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து லேடிஸ் இருக்கீங்க, அவங்க வந்து ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அவங்களால பண்ண முடியலன்னா அவங்க மினிமமாக எங்கள் டெபாசிட் தேவையில்ல, மினிமமாக ஒரு மூவாயிரம் இன்வெஸ்ட் பண்ணாலே எங்கள் உங்களுக்கு அஞ்சு லிட்டர் நாங்கள் கொடுப்போம். அந்த அஞ்சு லிட்டர் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்ஜின் தரும், டுவெண்ட்டி பர்சன்ட். இது இல்லை நாங்கள் வந்து ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணலாம்னா எங்கள்கிட்ட டிஸ்ட்ரிபியூட்டராக அப்பாயிண்ட் ஆகலாம். ஆனால் அதை நான் சொல்கிறேன், டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து டேரெக்டாக வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண நிறையா டிஸ்ட்ரிபியூட் பண்ண தேவையில்லை. அவங்க என்ன பண்ணலாம், இல்லை ஏற்கனவே ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம், நாங்கள் வந்து விசாரிக்கிறோம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க. ஏன்னா புதுசாக வந்து பண்ணுறாங்கன்னா கன்ஃபார்ம் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம், ரீட்டைல் ஷாப்பில் கொடுத்துருக்கோம், அமௌண்ட் வராது, கொடுப்போம், அவங்க viyaparam பண்ணிவிடுவாங்க. ஆனால் என்ன ஆகுது, உங்களுக்கு அமௌண்ட் வராது. அப்போது ஏற்கனவே உங்களுக்கு வந்து கஸ்டமர் ரீட்டைல் கடையில் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மட்டும்தான் அதை நாங்கள் கொடுக்குறோம். இது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து இது இல்லாமல் ஆர்கானிக் ஷாப்ஸ் வச்சுருக்கீங்க, ஏற்கனவே வந்து நாங்கள் ஆர்கானிக் ஷாப்ஸ் வச்சுருக்கோம், அதில் எங்கள் நெய் ப்ராடக்ட்டை வைக்கலாம். அவங்களும் அதே மாதிரி எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் சென்னையில் மட்டும் நாங்கள் அஞ்சு ஆர்கானிக் ஷாப்ஸில் எங்களுக்கு நெய்யை வச்சுருக்கோம். அதில் தஞ்சாவூரில் வச்சுருக்கோம். தஞ்சாவூரில் வச்சவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆன்லைனில் நிறையா சே ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எங்களோட ப்ராடக்ட்ஸை ஆன்லைன்லேயே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் இப்போது இது இல்லாத எங்கிட்ட வந்து ஆனால் எங்களுக்கு வந்து கடைகள் கொடுக்கணும், எங்களால் hot hotel, catering, sweet shops, bakery இவங்க எல்லாம் டேரெக்டாக எங்களுக்கு ஃபோன் அடித்தா அவங்களுக்கு நாங்கள் டேரெக்டாக கடைகளுக்கே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். கொரியர் மூலிமா நாங்கள் சப்ளை பண்ண முடியும். இது எங்களால் செய்ய முடியும். அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது. அது இல்லாத டேரக்ட் கஸ்டமர்ஸ் எங்கள்கிட்ட வந்து இது வரைக்கும் நாங்கள் ஆறு மாதம் தான் அதை நாங்கள் Website போட்டு எங்களோட Website நம்ம வந்து W W dot Amudhu food products dot com. இந்த Website இல் ஆறு மாதத்தில் எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் ஒரு ஆயிரம் பேருக்கு டேரெக்டாக கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் டேரெக்டாக ரீச் பண்ணியிருக்கோம். அது அது ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடச்சிச்சு. அது இன்னொரு two two to three months sir சொன்ன மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஒரு ப்ராடக்ட்டில் எங்கள் பிஸ்னஸை நான் நல்லா கற்றுக்கிட்டேன். சார் நல்ல ஒரு அதாவது சாரோட வாட்ஸ்அப் இல்லை, நீங்கள் நிறைய பார்ப்பீங்க, நிறைய மோட்டிவேஷ்னல் இது கொடுத்துருப்பார். நீங்கள் தினைக்கே காலைல ஆறு மணிக்கு எழுந்தீங்கன்னா சாரோட வாட்ஸ்அப்பில் ஒரு மோட்டிவேஷ்னல் ஆடியோ இருக்கும். அதை நீங்கள் கேட்டாலே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட் கிடைக்கும். அந்த மோட்டிவேஷன் தான் என்னை ஒரு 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 ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக எடுத்து வச்சு இப்போது இந்த இடத்துல நான் நின்றுட்டு இருக்கேன். அது இல்லாத நெக்ஸ்ட்டு அடுத்தது எங்கள் ரிசல்ட் போயிட்டுருக்கு. இன்னும் அஞ்சு அஞ்சு ப்ராடக்ட் நாங்கள் வந்து உள்ளார கொண்டு போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ஆயில்ஸ் கொண்டு வரோம். ஆயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், மல்லாட்டெண்ணெய், அந்த then வந்து தேங்காய் எண்ணெய் கொண்டு வரோம். அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை கொண்டு போகிறோம். நாங்கள் வந்து ஒரே ப்ராடக்ட் ஒரே நேரத்தில் இருபத்தஞ்சி ப்ராடக்ட் கொண்டு வரணும் அந்த மாதிரி பெரிய ஆசை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம் அப்படின்றத இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு டூ மேபி மே மேக்ஸிமம் ஏப்ரலில் எங்களுக்கு அடுத்த நாலு ப்ராடக்ட் வந்துடும். அப்போ எங்கள்கிட்ட ரீசெலராக வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நாங்கள் இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுன்றதை நாங்கள் சொல்லுவோம். அதனால சின்ன சின்ன டிப்ஸும் சொல்கிறோம். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு ஒரு வாட்ஸ்அப் அப்படின்னா ஒரு ப்ராட்காஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ப்ராட்காஸ்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. அதில் ஒரு மினிமம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் எப்படின்னா ஒரு ஐநூறு பேர் ஆட் பண்ண முடியும் சர்க்கிள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உங்கள் உங்களை எல்ஐசி ஏஜென்ட் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு சார் எங்களுக்கு வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதை உங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் ப்ராட்காஸ்ட் ஆட் பண்ணிடலாம். அப்போது அவங்களுக்கு உங்களோட ப்ராடக்ட்ஸ் அனுப்புறீங்க. ஒரு ஐநூறு பேருக்கு ப்ராட்காஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு பத்து பேர் வாங்க மாட்டாங்களா? சின்ன எக்ஸாம்பிள். அப்போது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரீசெலர்ஸாக வர்றவங்களுக்கு என்ன நம்ம எப்படி கொண்டு போகலாம், பிஸ்னஸ் எப்படி கொண்டு போகலான்றதையும் நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணுறோம். அது என்னோடய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிங்க, nine double zero three five four seven one four eight. என்னோடய Website வந்து W W dot Amudhu food products dot com. Thank you.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Arumugam அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் நாங்கள் முன்னெடுத்து செய்கிறோம், வரக்கூடிய காலங்களில் வேறு என்ன ப்ராடக்ட்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வர இருக்கிறோம், இங்கே என்ன வகையான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்கிறது, எந்த விதத்தில் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்போது இதை சார்ந்து உங்களுக்கு ஒரு கேள்வியோ சந்தேகமோ அவசியம் இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் அவரை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸை கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். அதனால் மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.